சார் இந்த இடம் வேணா சேரியா இருக்கலாம் ஆனால் இந்த பொண்ணு உங்கள் ஊர் ஓமனக்குட்டி மாதிரி இருக்கும் இந்த வீடு தான் சார் வாங்க சார் இருங்க சார் இதான் நான் சொன்னேன் ஓமனகுட்டி பூங்குடி

நம்ம சாரு ரொம்ப வெக்கப்படுறாரு பூங்குடி உன்ன பாக்குறதுக்கு தான் வந்திருக்காரு சினிமா டைரக்டர்

Nallerim ki <laughs> கருத்து இருப்பான் என்ன ஆனலு போட்டோஸ் எல்லாம் கண்டுட்டு குமரேசன் சொல்லி சரிங்க அப்போ என்ன பிடிச்சிருக்க சார் இத கொஞ்சம் கழுவி குளிப்பாட்டி பார்த்துட்டு சொல்லலாம் குமரேசா நமக்கு போலாம் என்ன சார் நீங்க கொஞ்சம் டீ சாப்பிட்டு போலாமே ஒன்னு வேண்டாம் வர சரிங்க சார் நீங்க போய்கிட்டே இருங்க நான் பின்னாடியே வந்துறேன் வந்துறேன் சார் ஏ அவங்களுக்கு பூங்கடியை ரொம்ப பிடிச்சு போச்சுன்னு நினைக்கிறேன் ஒரு படத்தோட நீ பெரிய ஆர்டிஸ்ட் ஆயிடுவேன் அதுக்கப்புறம் இந்த குமரேசன் தான் உன்னோட மேனேஜர் நல்ல போட்டோஜெனிக் நம்ம கேரக்டர் பற்றிய பேசா அவங்களுக்கு இடம் தெரியும்ல நோ ப்ராப்ளம் சார் நான் தான் ரூம் நம்பர் சொல்லியிருக்கேன்ல இப்ப வந்துருவாங்க குமரேசா இதோ வர நீ ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஏஜென்ட் ஆயிட்டு ஒரு பதினஞ்சு வருஷம் இருக்கு எவ்வளவு சம்பாதிச்சு ஒண்ணும் இல்ல சார் ஆனா இந்த சினிமால நான் சம்பாதிச்சது ரெண்டு மாசம் கர்ப்பத்தோட வந்த ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் என் மனைவி சார் அது எந்த நடா கர்ப்பம் உள்ள கட்டியது அது உடம்புக்கு ரொம்ப வேலை கொடுக்க கூடாதுன்னு டாக்டர் என்கிட்ட கண்டிஷனா சொல்லியிருக்காரு சார் அவங்க வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன் வாங்க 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 உங்களுக்காக தான் வெயிட்டிங்க சாருக்கு வணக்கம் சொல்லுங்க வணக்கம் வணக்கம் சார் அது இருக்கு உட்காருங்கன்றாரு பரவாயில்ல சார் நாங்க இப்படி நின்னுக்குறோம் ஆ போட்டோஸ் எல்லாம் நல்லா இருக்கு பூங்கொடிக்கு ஆக்ட் பண்ண கான்ஃபிடன்ஸ் உண்டோ ஆ இருக்கு சார் ஆ பின்னே இப்போங்கடிங்கிற பேரை கொஞ்சம் மாத்தணும் நீங்களே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பேர் வைங்க நான் ஒரு பேர் கண்டு வச்சிருக்கு சுமித்ரா கேட்கும்போதே செய்யுங்களே என்ன இஷ்டப்பட்டோ நல்லா இருக்கு சார் ரொம்ப நல்லா இருக்கு சார் ஆ இது சுமித்தா இம்யூனிட்டா செய்ய வேண்டிய ஒரு காரியம் இன்னு முதல் மலையாளம் பேசாமல் நோக்கணும்